அனைவருக்கும் நமஸ்காரம். babavumnaanum. ஆக்சுவலாக ஒரு ரெண்டு நாள் முன்னாடி இதாவது இந்த யாகத்தை பற்றி அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்ததுக்கப்புறமா ரமாஜி திடீர்னு கூப்பிட்டுருந்தா. சாயி, நீங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்கள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறல, பாபாட்ட சண்டை போட்டேன்னுலாம் சொல்லியிருந்தார், ஏதாவது தடை இருக்குமா அப்படின்னு கேட்டிருந்தா. எனக்கு தெரிஞ்சு தடை இருக்குமான்னு எனக்கு தெரியாது சாயி, ஆனால் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு நான் சொன்னேன். அப்போது அவள் வந்து நீங்கள் வந்து விநாயகருக்கு ஒரு இருபத்தோரு நாள் பூஜை பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னான். அதுக்கு என்ன சாயி, பூஜை தானே, தாராளமாக பண்ணிடலாம் அப்படின்னு. ஏன்னா கரும்பு தின்ன கூலியா, சுவாமியோட பேரை சொல்கிறதுக்கு இன்னும் அதை விட பெரிய சந்தர்ப்பம் என்ன கிடைக்க போகிறது, அவரே வந்து சொல்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன், நீங்கள் சொல்லுங்க சாயி அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ இந்த மாதிரி இருபத்தோரு நாள் நீங்கள் வந்து விநாயகருக்காக அவரோட மந்திரங்களை சொல்லி நீங்கள் பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னான். தாராளமாக சொல்கிறேன் சாயி, ஆனால் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குன்னு நான் அவள்கிட்ட சொன்னேன். என்ன அப்படின்னு கேட்டா, இது நிஜமாவே தடை இருக்கா இல்லையான்னு ஒரு தடவை நீங்களே பாபாட்ட கேட்டுடுங்களேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னை ஆட்கொள்றது அந்த பரபிரம்மம், அந்த சத்குருநாதர் தான் எனக்கு தருணமான தருணம். அவர் விதிச்சிருக்கிற அந்த விஷயம் அவர் தான் பண்ணினாரா இல்லை அது கிரக தோஷமாங்கிறத மாத்திரம் எனக்கு கிளாரிஃபை பண்ணணும். நீங்கள் ரெண்டு சிட்டு எழுதி போடுங்க அப்படின்னா. அப்போ நீங்கள் வந்து வீடியோ கால் வாங்குவோன்னா, சரி சாய் நான் வரேன்னு சொல்லிட்டு வீடியோ கால் பார்த்தேன். சாய்ராம் வந்து ரெண்டு சீட்டில் எழுதி போட்டா. எழுதி போட்டோன்னே நீங்கள் நல்லா வேண்டிங்கோ சாயின்னா, நான் எனக்கு நல்லா வேண்டிண்டேன், நீங்கள் தாராளமாக போடுங்கோ அப்படின்னு. அவள் எடுத்து பார்த்தோன்னே, என்ன சாயி நீங்கள் வேண்டிண்டேன்னு கேட்டால், ஒன்றும் இல்லை சாயி, தடை இருக்குன்னு சொல்லி வந்தால் அது கிரகதோஷம், தடை இல்லைன்னு சொன்னால் இதை பண்ணுறது பாபா தான், அதுக்கான காரணம் அவரே ரிவீல் பண்ணுவாருங்கிறது தான், அவர் எதுக்காக அதை பண்ணுறாருங்கிறது அவருக்கு மாத்திரமே தெரியும். ஸோ என்னோட கோரிக்கை இது வரைக்கும் நிறைவேறலைன்னா அதுக்கு காரணம் சுவாமி ஏதோ ப்ளே பண்ணுறாருன்னு அர்த்தம், அவ்வளோதான், நீங்கள் எடுத்து காமிங்கோ அப்படின்னு. தடை இல்லைன்னு வந்தது. என்னை பொறுத்தளவுக்கு அது கிரக தோஷமாக இருந்தாலும் என்ன தோஷமாக இருந்தாலும் அது சுவாமி நீக்கிடுவார் அப்படிங்கிறதுல எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை உண்டு. நான் அவரை அவ்வளோ நம்புறேன். ஏன்னா அவரை தவிர ஒரு ஆளாலையும் ஒரு ஆளாலையும் என்னை கஷ்டப்படுத்தவும் முடியாது, சந்தோஷப்படுத்தவும் முடியாது. அவர் மாத்திரம்தான் எல்லாமே நினைக்கிறவனா. எனக்கு அவரை நன்னா தெரியும் சாயி, அவர் அப்படி தான் கொடுப்பாருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா இது கொடுக்கறதே அவர் தாங்கும்போது நான் ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது தானே நல்லது இல்லையா? அவரால் மட்டும்தான் எனக்கு எல்லாமே தர முடியுங்கிறது எனக்கு தீர்மானமாக தெரியும். அதனால் எனக்கு எந்த பயமும் இல்லை சாயின்னொன்னு எனக்கு புரியுறது சாயின்னு சொல்லிட்டு, அப்போ எங் என்கிட்ட கேட்டால் நீங்கள் பண்ணுவேன்ல, நான் கண்டிப்பாக பூஜை பண்ணுவேன் சாயி, இதுவுமே சாய் சொன்னதாக தான் நான் நம்புகிறேன், அதனால் நான் அதை கண்டிப்பாக பண்ணுவேன் நான் அவள்கிட்ட சொன்னேன். அதை எங்கள் ஆத்துக்கார் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் பண்ணின்னு இருக்கார். ரொம்ப சந்தோஷம். ஆற்றுல ஒருத்தர் பண்ணுறதுன்னா அதை விட பெரிய பாக்கியம் என்ன இருக்குது சொல்லுங்க. அதனால அவர் பண்ணுறார், ரொம்ப சந்தோஷம். என்னைக்கு சங்கடகர சதுர்த்தி ஆரம்பிச்சது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
கிருத்திகை அன்னைக்கு.
அந்த அன்னைக்கு தான் அதை ஆரம்பித்தோம்.
இன்னைக்கு போயின்னு இருக்கு. அவர் ரெகுலராக அதை பண்ணிட்டு இருக்கார். எப்போவுமே ஒரு விஷயத்தை ஆரம்பித்தோன்னா அதை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சிடணும். ஏன்னா சுவாமிகிட்ட சங்கல்பம் பண்ணும்போதே அதை வேண்டிக்கணும் நம்ம, ப்ளீஸ் எனக்கு இதை நடத்தி கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு அதே அவள் பண்ணினா. பண்ணதுக்கு அப்புறமா என்கிட்ட இன்னைக்கு கார்த்தால உடனே கால் பண்ணிகிட்டே இருந்தா. என்னடா ரெண்டு மூணு தடவையாக கால் பண்ணுறா, சண்டே அன்னைக்கு கார்த்தாலேயே கால் பண்ணுறாளே அப்படின்னு நினச்சிட்டு நான் ஃபோனில் பேசின்னு இருந்தேன். ஏன்னா டிவோட்டிஸ் கூப்பிடுவா இல்லையா, அவளுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்மளை கூப்பிடுவா. ஸோ அவள்கிட்ட பேசின்னு இருக்கும்போது ரமாஜி என்னை கூப்பிட்டுன்னு இருந்தா. நான் எடுத்து என்ன சொல்லுங்க சாயி அப்படின்னு சொன்னேன். அவளே பேசியிருக்கிற அந்த அற்புதமான ஆடியோ இப்போ நீங்கள் கேளுங்கோ, என்ஜாய் பண்ணுவள்.
ஓம் சாய்ராம். ஸ்ரீபாதராஜம் சரணம் பிரபத்தி. அனைவருக்கும் நமஸ்காரம். ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நான் ஜோதி சாய்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். சுந்தர் சாய் வந்து அவாத்த ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா சித்தமங்களா ஸ்தோத்திரம் சொன்னதோ இல்லாட்டா அதுக்கப்புறம் அவா பேசுனது எதுவுமே நான் அந்த வீடியோ அது வரைக்கும் நான் பார்க்கல. நேற்று ராத்திரி தான் நான் முதல் முதல்ல இந்த வீடியோவை ஜஸ்ட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஆன் பண்ணி பார்க்கறதுலேயே நான் பாதியில் தூங்கி போயிட்டேன் போல இருக்குது. எனக்கு என் மைண்டில் நின்னது மாத்திரம் இதுதான், சித்தமங்களா ஸ்தோத்திரம், ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா, பத்மாவதியோட பெருமாள் காட்சி கொடுத்தாருங்கிறது மாத்திரம் என் மைண்டில் இருக்குது. நான் அப்படியே தூங்கி போயிட்டேன். அடுத்த நாள் காத்தால எழுந்துக்கும் போது எனக்கு அதை சொல்லுவா இல்லையா, சில சமயம் நம்ம தூங்கும்போது சில விஷயங்களை பார்த்தோன்னா அது அப்படியே நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போயிடும்னு சொல்லுவாள்ல, இந்த மாதிரி இது ஏதோ என் சப்கான்ஷியஸ் மைண்டில் போயிருக்கு போல இருக்குது. And subconscious mind is connected to super conscious மைண்டுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நான் காத்தால எழுந்து என்னோட யூஷுவல் ரொட்டீன் ஒர்க் பண்ணும்போது என் மைண்டில் இதே ஓடின்னு இருந்தது, ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா, பத்மாவதி தாயார், இதுவே இதே எனக்கு ஓடின்னு இருக்கு. என்னமோ ஃபார் சம் ரீசன் எனக்கு திருப்பி திருப்பி ஸ்ரீபாத வல்லபாவோட சமாதியை பற்றி துவாதசியை பற்றியே ஞாபகம் வந்துட்டுருக்கு. எனக்கு எப்படியோ இந்த கன்ஃபியூஷனில் நான் வந்து செவன்டீன்த் அக்டோபர் துவாதசிங்கிற மாதிரி எனக்கே தோணி போயிடுது. ஃபோன் பண்ணி நம்ம சொல்லலாம் இது அவாக்கிட்டக்க, ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா கணேச சதுர்த்தி அன்னைக்கே அவர் அவதாரம் பண்ணின ஒரு மகான். அதே மாதிரி நான் என்ன அறியாமல் உங்களுக்கு அந்த பிள்ளையாருக்கு அந்த பூஜை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன் சாய்ராம். அதே மாதிரி துவாதசி அன்னைக்கு அவர் மகாசமாதி ஆனாருங்கிறது எனக்கு தெரியுமே தவிர எந்த மாதத்து துவாதசியில் எனக்கு ஞாபகம் இல்லை. இதே மாதிரி கரெக்டாக துவாதசியில் அமைஞ்சிருக்க பாருங்க, நீங்கள் பண்ணுற ஹோமம் ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாவோட அதே அன்னைக்கு வந்திருக்க பாருங்க, இது ரொம்ப பெரிய கோயின்சிடன்ஸாக எனக்கு தோன்றுறது அப்படின்னு சொன்னேன் அவாக்கிட்டக்க. இல்லை சாய்ராம், ஏகாதசினா அதுன்னு நீங்கள் துவாதசின்னு சொல்கிறேன்னு அவள் கேட்டாங்க கிட்டக்க. அதோடு நாங்கள் வேறு ஏதோ பேசினோம், போயிடுது. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அவாவா எங்கள் வேலையில் பிஸி ஆகிட்டோம். எல்லா வேலையும் நான் முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து ஏன் நமக்கு இந்த திருப்பி திருப்பி ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபா துவாதசி மகாசமாதி இதே நமக்கு ஏன் மைண்டில் இப்படி ஓடி இருக்குன்னு எனக்கு தோணாமல் நான் வந்து நெட் எடு இதை எடுத்து பார்த்தேன். மொபைலில் அவரோட இது என் என்னைக்கு வருது, அவர் என்னைக்கு கா சமாதியானால பார்த்தா எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவள் என்னைக்கு அந்த ஹோமத்தை வச்சிருக்காளோ, ஆயுஷ் ஹோமத்தை வச்சிருக்காளோ செவன்டீன்த் அக்டோபர் அன்னைக்கே தான் அவரோட மகாசமாதி டே. அது வந்து துவாதசின்னு போட்டிருக்கு. ஆனால் நம்மளோட பஞ்சாங்கத்துலலாம் ஏகாதசி தான் போட்டிருக்கு. அது துவாதசி, அது வந்து குரு துவாதசின்னு பேர். இன்னொன்று வந்து கோவத்ச துவாதசின்னு அதுக்கு பேராம். அன்றைக்கி வந்து நந்தினிக்கு பூஜை பண்ணுறது ரொம்ப பெரிய விசேஷம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமையாகவும் அமைஞ்சிருக்கு. எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் இன்னொரு கன்ஃபியூஷன், ஏன் நம்ம பஞ்சாங்கத்தில் ஏகாதசி அங்கே அவர் துவாதசின்னு சொல்கிறா அப்படின்னு யோசிக்க யோசிக்க இன்னைக்கான தினமலரோட வார மலரில் இதுதான் எக்ஸ்பிளனேஷன். அவளுக்கு அவள் மந்த் வேறு, நம்ம மந்த் வேறு. பதினாறாம் தேதி, அதாவது பதினேழாம் தேதி jyothisuresh வந்து ஹோமம் பண்ணுறா. அதுக்கு முத நாள் பதினாறாம் தேதியே அங்கே ஏகாதசி முடிஞ்சு போயிடுது. ரமா ஏகாதசின்னு பேர் அதுக்கு. அது பதினாறாம் தேதி முடிஞ்சு பதினேழாம் தேதி அங்கே துவாதசி, அது வந்து குரு துவாதசி, கோவத்ச துவாதசின்னு பேர். கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாவோட அந்த சித்தமங்களா ஸ்தோத்திரம் வந்து சுந்தர் சாயாவாத்தில் வந்து சொல்லறதுக்கும் அந்த பிள்ளையாரோட பூஜாவா பண்ணுறதுக்கும் இந்த இந்த அவள் பண்ண ஹோமம் கரெக்டாக ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாவோட மகாசமாதி டே அன்றைக்கே அமைஞ்சது. எல்லாமே ரொம்ப அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷனும் எங்கேருந்தோ இருக்கிற வார மலரில் நமக்கு கிடைக்கிறது. எல்லாத்தையும் பாபா எங்கேயோ ஒன்று ஒன்றா கோர்த்து கோர்த்து கொடுக்குற மாதிரி எனக்கு தோணித்து. இது எல்லாத்தையும் நான் ஜோதி சாய்க்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். அப்பா அவ சொன்னா, சாய்ராம் இது எனக்கு நீங்கள் வந்து ஒரு ஆடியோவாக போட்டு கொடுங்கன்னு சொன்னான்னு நான் இந்த ஆடியோ பதிவு பண்ணியிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் thanks. நான் சொன்னது எப்படி சொல்லியிருக்கேன்னு தெரியல, ஒரு சின்ன எக்ஸைட்மெண்ட்டோடு தான் நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எவ்வளோ கோர்வையாக சொல்லியிருக்கேன்னு எனக்கு அது இப்போதைக்கு புரியலை. எல்லாம் பாபாவோட ஸ்ரீபாத ஸ்ரீவல்லபாவோட அனுகிரகம். Thank you.
என்ன எல்லாரும் கேட்டலா? இப்போ புரிஞ்சது இல்லையா? சுவாமி ஒரு விஷயம் சொல்றாருன்னா அவர் சொன்னா சொன்னது தான். ஸோ அந்த அன்னைக்கு நடக்கிறதுங்கிறது மகா விசேஷம். உண்மையிலேயே சொல்கிறேன், எல்லாருக்கும் கொடுப்பினை தான் சாயி இது அப்படின்னா நான் சொன்னேன், உங்களை மாதிரி ஆராய்ஞ்செல்லாம் நான் பார்க்கறது இல்லை சாயி. சுவாமி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நான் பண்ணுறேன், அவ்வளோதான் எனக்கு தெரியும். கண்ணை மூடிண்டு அவர் சொல்கிறத நம்ம செஞ்சுட்டோமானா நமக்கு எல்லாமே நல்லது நடக்குங்கிறது என்னோட நம்பிக்கை. அதில் எவ்வளவோ காரணங்கள் இருக்கும், அதோட பின்னாடி எத்தனையோ ஸ்டோரிஸ் இருக்கும். இதை நம்ம வாராகிக்கு மட்டும் இல்லை, அதற்கு முன்னாடி நடந்த ஒவ்வொரு யாகங்களையும் நம்ம பார்த்துட்டு தான் வரோம். இந்த மாதிரி ஒரு இடத்துல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னா இத்தனை பேருக்கு நன்மை நடக்குங்கிறத தீர்மானிக்கிறது சுவாமி தான், நம்ம கிடையாது. யார் வரணும், யார் கலந்துக்கணும், யார் இந்த காரியத்தை பண்ணணும், யாரால இது முடியுங்கிறத தீர்மானிக்கிறது சுவாமி. நம்மளை சேர்த்து வச்சு அதற்கேற்ற மாதிரி இதில் பாருங்கோ, சுந்தர் சாயி இங்கே வந்தார், சித்தமங்கல ஸ்லோகம் சொல்லி பெருமாளை நம்ம பார்த்தோம்னு சொன்னோம். அதே மாதிரி அதே சுந்தர் சாயி தான் கோரிக்கை பாபால நம்மளை வர சொல்லி ஃபிக்ஸ் பண்ண சொன்னார். அதே மாதிரி அதே அன்னைக்கு நீங்கள் பார்த்தேன்னா அந்த சமாதி டே அவரோடது வரது. அதே நாள் அன்னைக்கு நம்ம பண்ணுற யாகங்கள், பண்ணுற பூஜைகள் அத்தனைக்கும் எவ்வளோ பலன். இது எல்லாத்துக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. எப்படின்னு பார்த்தா எப்படின்னு தெரியலை. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அஸ்பெக்ட்ல பார்க்குறா இல்லையா? சிலவாளுக்கு புராணங்களினுடைய அடிப்படையில் பண்ணும்போது சந்தோஷம் ஜாஸ்தியாக இருக்கும், சிலவாளுக்கு சுவாமி அப்படியே ஃபாலோ பண்ணுறது ஈஸியாக இருக்கும். என்னை பொறுத்த அளவுக்கு ஈஸியாக அவரை ஃபாலோ பண்ணிட்டு போகிறது எனக்கு நல்லதுன்னு தோன்றது. ஆனால் சிலவாளுக்கு அது தெரியும் போது இருக்கிற சந்தோஷம் ரெட்டிப்பாகிறது. காரண காரியங்களோட பண்ணும்போது ரொம்ப அழகான விஷயமா மாறிடுறது எல்லாமே. ஆனால் காரண காரியம் தெரியாமையே சுவாமி சொல்றதை செய்யும் போது ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் எனக்கு கிடைக்கிறது. அதை நான் அப்படியே உங்கள்கிட்ட பாஸ் பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். எல்லாரும் கலந்துங்கோ, இதில் என்ன வந்துட போகிறது? கலந்துண்டு நல்ல காரியங்களை பண்ணுங்கோ. முடிஞ்சால் அன்னதானத்துக்கு கொடுங்கோ, முடிஞ்சால் ஹோமத்துக்கு கொடுங்கோ. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு பைசா கூட அது நல்ல காரியத்துக்கு பயன்பட்டதுன்னா நம்மளுடைய கர்மாக்கள் குறையுங்கிறது ஐதீகம். மற்றவாளுக்கு பாஸ் பண்ணுங்க, நம்மளோட வச்சுக்கப்படாது, நம்ம மட்டும் நல்லா இருக்கணும்னு நினைக்கப்படாது. மற்றவாளுக்கு சொல்லி அதை புரிய வச்சு அவளுக்கு நல்லது நடக்கிறதானா கண்டிப்பாக அவளோட ஆத்மாவும் உங்களை வாழ்த்தும். அவளோட ஆத்மா வாழ்த்த வாழ்த்த நம்மளும் நம்ம குடும்பமும் கண்டிப்பாக நன்னா இருப்போங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஸோ இதில் எல்லாரும் பங்கெடுத்துக்கணும். இதில் மேற்கொண்டு என்ன சந்தேகங்கள் இருந்தாலும் கீழே தெரிய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கோ. ஸோ அதில் உங்களுடைய பெயர், நட்சத்திரம், அப்புறம் உங்களை கோத்திரம் எல்லாத்தையும் அனுப்பி அட்ரஸும் அனுப்பி உங்களுடைய கோரிக்கையை மறக்காமல் ஒரு நாலு வரியில் எழுதி அனுப்புங்க போகிறோம். கண்டிப்பாக கோரிக்கைகளுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த பதிவு உங்கள் கையில் கிடைக்கிறதானா கண்டிப்பாக நீங்கள் லக்கின்னு தான் நான் சொல்லுவேன். இதில் பங்கெடுத்துக்கிற ஒவ்வொருத்தருக்கும் கண்டிப்பாக ஒரு மாற்றம் நிகழும், நிகழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கும் உண்டு. ஸோ எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும். தூர தேசத்தில் இருந்தால் கூட அவளுக்கு பிரசாதம் கண்டிப்பாக போஸ்டரில் அனுப்பி வைக்கப்படும். அதற்கான சார்ஜஸ் நம்ம கலெக்ட் பண்ணிப்போம். ஸோ எல்லாமே கிளியர் ஆகிருக்கும். வேறு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் தாராளமாக இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேளுங்கோ. தொடர்ந்து இணைந்திருங்கள். பாபாவும் நானும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.